அக்ஷயாவுக்கு வந்து இங்கிலீஷ் டே. அப்போ இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பிரிசில் போர்டில் அவக்கு கிரேப்ஸ் தான் வந்திருக்குது. இப்போ வந்து அதை வந்து படம் மாதிரி இந்த பெரிய பிரிசில் போர்டு வாங்கியிருக்கிறேன். அப்போ இதில் வந்து இனி படமாய் செஞ்செடுத்து எல்லாம் செய்ய வேணும். அதையும் வந்து உங்களுக்கு செஞ்சுட்டு நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, பிரிசில் போர்டு பண்ணி கொண்டு வர பூனை தான் விளையாட்டு சாமான் நின்றுச்சு. அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வாரா பாருங்க. போகுது உள்ளுக்கு. அடுத்தால பார்க்க பார்த்தீங்கன்னா பேக்கில் நின்று விளையாட்டு காட்டி கொண்டு நிற்கிறார். அடுத்தது இப்படி தான் போகுது இந்த இது வந்து. இப்போ இதில் வந்து செஞ்செடுப்போமே. என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பெரிய இதுதான் வாங்கினேன், பெருசாக வாங்கினேன். இப்போ வந்து இப்போ என்ன செய்ய வேணும், ரெண்டாக மடிச்சிருக்கோம். இப்போ வந்து ரெண்டாக வந்து மடிச்சிருப்போம். என்ன விளையாடுறதுக்கு ஒன்றும் இல்லையா அங்கே? நான் இதை மடிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு கிரேப்ஸையும் கீறிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஒரு மாதிரி கீறி எடுத்துட்டேன். ஒரு நாள் முந்திரி பழம் கீறி பார்க்கல. இப்போ ஒரு மாதிரி இந்த கீழே மட்டும் கொஞ்சம் சேப்பில் வச்சுட்டு அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிட்டு மிச்சம் ஓகே இருக்குது. இப்போ வந்து அதுக்கு வந்து இனி கலர் அடிக்க வேணும். கலரையும் அடிச்செடுப்போம்.
இப்போ வந்து ஒரு மாதிரி கீறி எடுத்துட்டேன். இப்போ வந்து மாக்கராலையும் கீறி நான் மேலால் வந்து.
இது என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், பின்னுக்கு முன்னுக்கு மாதிரி தான் நான் வந்து அந்த உடம்புக்கு வந்து இதை கட்ட போகிறேன். அப்போ பின்னுக்கு வந்து இதில் வந்து ஒட்டி விட போகிறேன். கலர் அடித்து கொண்டு இருக்கல தானே ரெண்டுக்கும். அப்போ பின்னுக்கு வந்து இதை வந்து ஒட்டிட்டு இதுக்கு மேலால் இதாண்டி விடுவேன். முன்னுக்கு வந்து வடிவாக இருக்கணும் தானே. அப்போ முன்னுக்கு வந்து கலரை அடிக்க போகிறேன். இப்போ வந்து கத்திரிப்பு கலர் எடுப்போம். அதுக்கு முன்னம் வெள்ளியை வந்து கொஞ்சம் லைட்டாக நடுவில் வந்து அடிக்க வேணும் என்று சொன்ன அந்த இது மாதிரி இருக்கிறதுக்காக லைட்டாக நான் சித்திரம் தான் எடுத்தேன். நான் அதால் எனக்கு கொஞ்சம் இந்த இதுவள் வந்து கீறுவேன், கலரை அடிப்பேன். அதால் வந்து கொஞ்சம் தெரியும். இப்போ வந்து இதை அந்த செஞ்சுட்டு கலரை வந்து அடிப்பேன்.
போயிட்டு எல்லா சாமானையும் வாங்கிட்டு வந்தது. இப்போ தான் எல்லாம் செய்கிறேன். நாளைக்கு வந்து விடிய கொண்டு போகணும் ஆளை. இதில் இதண்டு போடுறது இல்லையா, தேய்ச்சா தான் அந்த அப்படி வரும். ஆனால் இதில் வந்து தேவைப்படுது இல்லையா. இப்படி மாதிரி தானே அடிக்க போகிறேன். எல்லாத்துக்கும் வந்து அடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து ஓரளவுக்கு அடிச்சாச்சு. இது பெரிய பிரிசில் போடுறபடியாக அடிக்க இல்லாமல் இருக்குது. இடையில இந்த நீக்கல் வலி இருக்குது. ஆனாலும் பரவாயில்லைன்னு ஒரு மாதிரி செஞ்சிட்டேன். இப்போ கனகாலந்தானே இவளெல்லாம் கீறி அப்போ வந்து கொஞ்சம் பெறையில. இப்போ வந்து இதை வந்து வெட்டி எடுப்போம். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், பின்னுக்கும் ஒரு மட்டை இருக்குது, அதோட சேர்த்து வெட்டி எடுப்போம். அது வந்து அப்படியே ஒட்டுறது தானே. அப்போ இப்போ வந்து அந்த வெட்டி எடுப்போம். இது வந்து வெட்டி இல்லாத வடிவாக, அதாவது இப்படி முதல்ல அதை வெட்டி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு வடிவாக வெட்டுவோம். இப்படி வந்து எல்லாத்தையும் வெட்டி எடுக்க போகிறேன். வேற அவளுக்கு வந்து மேலே வந்து தலையில் வந்து கிரீடம் மாதிரி இதை வந்து இலை மாதிரி போட போகிறேன். அதே மாதிரி கீழையும் வந்து செஞ்சுட்டேன். அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
அதே மாதிரி இது வந்து நான் கலர் பண்ணினான். ஆனால் அந்த இடையிடையில வந்து இந்த நீக்கல் நீக்கல்மா இருக்குது. ஆனால் அது வந்து பெரிய ஒரு இதில் நான் செஞ்சுக்கிறேன். ஆனால் அந்த ஆகலும் அந்த இதை அடிக்காம இருக்குது. அப்போ இது வந்து ஒரு பக்கத்துக்கு. அப்போ இதே மாதிரி ஒரு சட்டை மாதிரி தான் இதை போட போகிறேன். இப்போ அடுத்த பக்கத்துக்கு என்ன செஞ்சு வச்சுக்கிறேன்ட்டு சொன்னால், வானிசாலை ஒட்டிட்டு அதில் வந்து இப்படி செஞ்சு வச்சுக்கிறேன். இது வந்து நல்ல நீட்டாக வந்திருக்கும். இதே மாதிரியே அங்கால ஆ சரி போகிறோங்க வரேனே.
நான் பிக்கும்.
இது வந்து நான் இதே மாதிரியே நான் ரெண்டு பக்கம் செஞ்சிருக்கலாம். நான் முதல் யோசிக்கல. பிறகு அப்போ என்ன செஞ்சேன்னு சொன்னால், இது வந்து பிறகு தான் வாங்கி கொண்டு வந்தேன். அப்போ இந்த வானிஸ் வந்து என்ன என்ன பிரச்சனைன்னா, இந்த தறிக்கு கொஞ்சம் இந்த கசங்கின கசங்கின மாதிரி இருக்குது. அப்போ நீட் இருக்காதானே. அப்போ அங்கால அதால தான் கலர் பண்ணியிருக்கிறேன். அதை முன்னுக்கு போட்டுட்டு இதை வந்து பின்னுக்கு போடுவோம் அப்படின்னு யோசிச்சிருக்கிறேன். பார்ப்போம், இதை முன்னுக்கு போட போகிறேன்னு இதை பின்னுக்கு போட போகிறேன்னு தெரியல. இதையும் போட்டு அதே மாதிரி கைக்கு வந்து சொக்கிங் வேண்டி வச்சுக்கிறேன். கைக்கு வந்து சொக்கிங் போட்டு மேலே கீழே வந்து லெகின் போட போகிறேன் பச்சை கலரில். அப்படி போட்டு அவள் நாளைக்கு விட போகிறேன். அவள் வந்து நாளைக்கு சொல்கிற வீடியோவையும் உங்களுக்கு சேர்த்து எடுத்து போடுறேன். சத்தமா சத்தமா.
Banana. School.
தட்டக்கூடாது தட்டக்கூடாது.
Pink. Yellow. Red.
சரி.
Wednesday, Thursday, Friday, Saturday.
Very good.
Morning.
சொல்லுங்க.
Morning, everybody. I am good. I am purple. I said good. I am very good. I am
சரி.
அச்சே வாங்க. போங்க போங்க, வரட்டும், போங்க வேண்டாம்.